திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இனிய உளவாக இன்னாத கூறல். கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம். அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர்நாண நன்னயம் செய்து விடல். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. தன்னெஞ்சே அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. வெல்லத் தணிய மலர் நீத்த மாந்தர்தம் உள்ளத் தணியாது உயர்வு. எப்பொருள் யாரார்வாய் கேட்பிலோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையர் ஏனும் இலர். காலம் கருதியிருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. மலமிசை ஏகினால் மானடி நிலமிசை நீண்டு வாழ்வார். சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். முகநக நட்பது நட்பென்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்யுண்டாகும் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமழை. அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. கேடையில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றை அவை. விலங்கொடு மக்கள் அணியர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். வருமுன்னர் காவாது வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போலக் கெடும். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நாற்றார் தொழார் எனின். வேண்டுதல் வேண்டாமை இல சேர்ந்தார்க்கு யானும் இடும்பை இலேல். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. அன்பு மரணம் உடைந்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பு பயணம் அது. செயற்கரியர் செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரியர் செய்கல் ஆரா. நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானடையும் தெய்வத்துள் வைக்கப்படும். நன்றி. ஜெய்ஹிந்த்.